கடக ராசி நேயர்களே, நீங்கள் இயல்பாகவே தனித்துவமானவர்கள். எவ்வளவு பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் உங்களின் சிந்தனை வேறுபட்டது. மற்றவர்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என நினைக்கும் போது நீங்கள் ஏன் வேறு விதமாக இருக்கக்கூடாது என சிந்திப்பீர்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக ஆராய்வீர்கள். உண்மை என்னவென்று கண்டுபிடிக்காமல் திருப்தி அடைய மாட்டீர்கள். மேலும் பிறரை பற்றியும் சமூக நலனை பற்றியும் பெரும் அக்கறை கொண்டவர்கள்தான் நீங்கள். மேலும் கடக ராசினரின் நட்பு அரிதானது. நீங்கள் ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் உண்மையுடனும் அன்புடனும் நடந்து கொள்வீர்கள். துரோகம் என்பது உங்களது அகராதியில் இல்லை. நீங்கள் உங்களுடைய கனவுகளுக்கு உயிர் கொடுப்பவர்கள். கனவு காண்பது மட்டுமல்ல, அதை நிஜமாக்கும் திறன் கொண்டவர்கள்தான் நீங்கள். எப்போதும் புதிய சிந்தனையுடன் முன்னேறுவீர்கள். அது மட்டுமில்லாமல் இயல்பாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களிடம் இருக்கிறது. மற்றவர்கள் உங்களை நம்பிக்கையுடன் பின்பற்றுவார்கள். ஏனெனில் நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். அதோடு நீங்கள் எப்போதும் மனதில் எதிர்காலத்தை நினைத்து செயல்படுவீர்கள். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட மாட்டீர்கள். எதிர்காலத்தை சிறப்பாக அமைக்க பாடுபடுவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் தீர்வு காணும் திறன் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறது. அமைதியான சுபாவமும் எதையும் உடனே கற்றுக்கொள்ளும் சாமர்த்தியமும் கொண்டவர்கள்தான் நீங்கள். சுய முன்னேற்றம் உடையவர், பேச்சில் வல்லவர், கேலி கிண்டலாக நகைச்சுவையாக பேசுவதில் கெட்டிக்காரர். உங்களுக்கு நண்பர்கள் அதிகம். சிரித்த முகம், இனிமையான பேச்சு உடையவர்கள்தான் நீங்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பீர்கள். நீங்கள் ஒருபோதும் சோம்பலுக்கு இடம் கொடுப்பதில்லை. ஒரு ஆளை பார்த்த உடனேயே சரியாக கணித்து விடுவீர்கள். கணக்கு போடுவதில், கணக்கு பார்ப்பதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் என்பதற்கு உதாரணமாக இருப்பவர்தான் நீங்கள். யாரிடமும் கோபப்படவோ இல்லை யாரையும் பகைத்து கொள்ளவோ மாட்டீர்கள். புதிதாக பார்ப்பவரை கூட பழகியவர் போல பேசி நண்பனாக மாற்றிவிடும் திறமை உங்களிடம் இருக்கிறது. கடக ராசிக்காரர்களின் சிந்தனை எப்போதும் பாசிட்டிவாக இருக்கும். இதனால் உங்களுக்கு மன அழுத்தம், மனக்கவலை போன்றவை இருக்காது. எந்த கவலையும் உங்களை பாதிக்காத வகையில் நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுத்து உங்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். மற்றவர்களின் சிக்கலுக்கும் நீங்கள் போற போக்கில் அலட்சியமாக ஒரு தீர்வை சொல்லி விடுவீர்கள். இன்னொரு முக்கியமான குணாதிசயம் உங்களிடம் இருக்கிறது. அதாவது நீங்கள் அவ்வளவு எளிதில் மனம் உடைய மாட்டீர்கள். தடைகளை வெல்லும் மன உறுதியும் சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சலும் உங்களிடம் இருக்கிறது. உங்களின் இலக்கை அடைய கடைசி வரை முயற்சி செய்வீர்கள். சாத்தியமில்லை என்ற வார்த்தை உங்களுக்கு ஒருபோதும் பிடிக்காது. மொத்தத்தில் கடக ராசிக்காரர்களான நீங்கள் அறிவிலும் கவர்ச்சியிலும் முன்னோடிகள். உங்களின் பேச்சு, சிந்தனை அனைத்தும் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும். பொதுவாக உங்களுடன் இருப்பது என்பது ஒரு புத்துணர்ச்சி. ஏனெனில் நீங்கள் எப்போதும் புத்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பரப்புவீர்கள். மேலும் அடுத்த மாத இறுதிக்குள் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரப்போகிறது. புதிய சிந்தனைகள் மற்றும் தகவல் தொடர்பு மற்றும் தொழிலில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் இதுவரை கிடைக்காததால் பல விதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் நீங்கள் சந்தித்து இருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கலாம். ஆனால் தற்போது உங்கள் மீது விழுந்த பழிகள் நீங்கி உங்களின் அருமை என்ன என்பது உறவினர்கள் அனைவருக்கும் தெரிய போகிறது. அறிவுடனும் துரித சிந்தனையுடனும் உழைக்கும் கடக ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் அனைத்தும் தற்போது கிரகங்களின் துணையோடு நிறைவேறப் போகிறது. நீங்கள் இந்த வருடத்தின் இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதரும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் என்பது நல்ல வருமானம்தான். இதுவரை உங்களுடைய நிதி நிலைமையில் இருந்த தடைகள் நீங்கும். உங்களுக்கு யாரிடமாவது இருந்து பணம் வரவேண்டியது இருந்தாலும், நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அனைத்தும் சரியாகும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் வங்கி கணக்கில் பேங்க் பேலன்ஸ் தற்போது அதிகரிக்க தொடங்கும். பணத்தினால் தடைப்பட்டு இருந்த உங்களின் அனைத்து வேலைகளும் முடிவடைந்து உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. இதுவரை உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு இருக்கலாம். கடந்த காலத்தில் உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ மற்றவர்களோ மதிக்காமல் இருந்து இருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் உங்கள் பேச்சிற்கு மற்றவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவார்கள். சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் செல்வாக்கு ஏற்பட போகிறது. நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்து அதிலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலும் கூட அடுத்த மாத இறுதிக்குள் உங்களின் கடன் அல்லது லோன்களில் இருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான வெற்றிகரமான வழியை நூறு சதவீதம் நீங்கள் செயல்படுத்த போகிறீர்கள். இந்த கடனை எப்படி அடைக்கப் போகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன் என்று கலங்கி போய் நிற்கும் நீங்கள் தற்போது அதிலிருந்து மீண்டு வரப்போகிறீர்கள். உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் முன்னேறி விடக்கூடாது என்று முயற்சி செய்து வந்தாலும் அவர்களை தோற்கடித்து நீங்கள் வெற்றியாளராக மாறப்போகிறீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருட இறுதிக்குள் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலும் எங்கே வேலை போய்விடுமோ என்ற பயம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கடினமாக உழைத்து அதற்கான பாராட்டுக்கள் வேறு ஒருவருக்கு சென்று பதவி உயர்வு என்பது உங்களுக்கு கிடைக்காமல் இருந்து வந்தாலும் அல்லது நீங்கள் இடம் மாற்றத்திற்காக டிரான்ஸ்பர் முயற்சி செய்து அது கிடைக்காமல் இருந்தாலும் அடுத்த மாத இறுதிக்குள் நீங்கள் வேலை செய்யும் இடத்தின் நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது. அங்கு உங்களின் வேலையை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். நீங்கள் புதிய வேலையை தேடிக்கொண்டிருந்தாலும் தற்போது அதுவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அடுத்த மாதத்தில் தலைகீழாக மாறப்போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும். முடிவடைய இருந்த வேலைகள் தடைப்பட்டாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலும் தற்போது அந்த அனைத்து வேலைகளும் முடிய போகிறது. இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதிலும் ஏதேனும் தடை ஏற்பட்டாலும் அதில் இருந்து ஏற்பட்ட மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு, என்னாகுமோ ஏதாகுமோ, நடக்குமோ நடக்காதோ என்ற உங்களின் அனைத்து குழப்பங்களும் அடுத்த மாதத்திற்குள் கிரகங்களின் இடப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகப் போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்படும் தடைகள், மன அழுத்தத்தின் நிலை இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகப் போகின்றன. அடுத்து மிக முக்கியமாக உங்களுக்கு மன அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஏனென்றால் உங்களின் மன அழுத்தம் நீங்கும் போது, நிதி நிலைமை வலு பெறும்போது, வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிக சிறப்பாக அமையும் போது மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும். இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலும், உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. வேலை செய்யும் இடத்தின் நிலைமையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. மேலும் கடந்த காலத்தில் நீங்கள் பல முயற்சிகள் செய்தும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிறைவேறப் போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இந்த மாதமும் அடுத்த மாதமும் இருக்கப் போகிறது. உங்களுடைய வியாபாரம் சூடு பிடித்து அதில் அதிக லாபம் கிடைக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பான கடக ராசி நேயர்களே, மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.